சிவபெருமான் இடுகாட்டில் தங்குவதற்கும் அருள் புரிவதற்கும் காரணம் இதுதானா? இந்த சூட்சுமம் இத்தனை நாள் தெரியாமல் போய்விட்டதே. இது பற்றி உங்களுக்கு தெரியுமா? சிவபெருமான் ஏன் சுடுகாட்டிற்கு காவல் இருக்கிறார் தெரியுமா? புராணங்களின்படி சிவபெருமானே பஞ்சபூதங்களின் வடிவமாக எங்கும் நிறைந்து இருந்து அனைத்து உயிர்களையும் காத்து வருகிறார். அப்படி உலகின் ஆரம்பமும் முடிவும் இருக்கும் சிவபெருமான் சுடுகாட்டில் வசிப்பதற்காக காரணம் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. சிவபெருமானை கொண்டாடி பூஜிக்க பல தேவர்கள் உள்ளிட்ட அனைவரும் காத்து கொண்டிருக்கையில் அவர் அங்கு வசிப்பதற்கு என்ன காரணம் என்பதை இந்த பதிவில் பார்ப்போமா? உலகிற்கே தலைவனாக கருதப்படும் சிவபெருமான் சுடுகாட்டில் காவல் இருப்பவர் என புராணங்கள் சொல்கின்றன. காடுடைய சுடலை பொடி பூசிய என திருஞான சம்பந்தரும் தன்னுடைய பாடலில் குறிப்பிட்டிருப்பார். பக்தர்களை காக்கும் கடவுள் என போற்றப்படும் சிவபெருமான் எதற்காக சுடுகாட்டிற்கு காவல் இருக்கிறார்? எதற்காக இருக்க வேண்டும்? அந்த சந்தேகம் பார்வதி தேவிக்கும் ஒரு நாள் வந்தது. இது பற்றி ஒரு முறை சிவபெருமானிடமே பார்வதி தேவி கேட்டறிந்தார். அதாவது, உலகில் எத்தனையோ இடங்கள் இருக்கும்போது எதற்காக நீங்கள் சுடுகாட்டில் காவல் இருக்கிறீர்கள் என வினாவினார். அதற்கு பதிலளித்த சிவபெருமான், ஒவ்வொரு உயிரும் ஆத்மாவும் தன்னுடைய வாழ்நாள் முடிந்ததும் வந்து சேரும் இடம் இடுகாடுதான். ஒவ்வொரு ஆத்மாவும் தான் உயிருடன் இருக்கும்போது பல்வேறு விஷயங்களை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றன. யாரும் உயிருடன் இருக்கும் காலத்தில் உண்மையான அன்புடன் வந்து இறைவனை வேண்டுவது கிடையாது. எனக்கு அதை கொடு, இதை கொடு, அதை செய், இதை செய் என ஏதோ ஒரு தேவைக்காக தான் இறைவனை தேடுகிறார்கள். அவர்கள் உயிர் இழந்த பிறகு அவர்களின் உறவுகள் சிறிது காலம் மட்டுமே அவர்களை நினைத்து கவலைப்படுகிறார்கள். அதற்கு பிறகு அந்த நபர் சேர்த்து வைத்த சொத்துக்களை தேடி சென்று விடுகிறார்கள். அப்போதுதான் அந்த ஆத்மா உணரும், தான் வாழும் காலத்தில் எதையெதையோ தேடி ஓடினோமே தவிர முக்தியை அடைவதற்கான வழிகளை தேடாமல் போய்விட்டோமே என கலங்கி நிற்கும். தனக்கென யாரும் இல்லையே, இனி தான் என்ன செய்ய போகிறோம் என அந்த ஆத்மா கலங்கி வேதனைப்படும் போது உலகிற்கு தந்தையாக இருக்கும் நான் அந்த ஆத்மாவிற்கு துணையாக இருப்பேன். தனக்கான ஆறுதலை தேடும் அந்த ஆத்மா வேறெங்கு தேடி அலைந்து திரியக்கூடாதே என்பதற்காக தான் அதை ஆறுதல் படுத்தி அது முக்தியை அடைவதற்கான நல்வழியை காட்டி நற்கதியை அடைய செய்வதற்காக ஆத்மாக்களுக்கு துணையாக நான் இடுகாட்டிலேயே தங்கியிருக்கிறேன். ஒவ்வொரு உயிரும் தான் வாழுகின்ற காலத்திலேயே இறைவனையும் முக்தியையும் அடைவதற்கான வழியை தேட வேண்டும் என்பதை அனைவரும் உணர வேண்டும் என்பதே சிவபெருமானின் இந்த செயல் உணர்த்தும் உண்மையாகும். வணக்கம்.